உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காணொளி என்னவென்றால், இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து கொண்டு, கன்னிமனையில் கேதுவும் சந்திரன், அதாவது மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் தனுசு மனையிலும், கும்பமனையில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணைந்து கொண்டு, மீனமனையில் மூன்று கிரகங்கள் சூரியன், ராகு, சுக்கிரன். இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகளை பார்க்கும்போது, கிரக பெயர்ச்சிகளை பார்க்கும் பொழுது, இந்த பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி புதன் பகவான் மீனமனைக்கு வக்ரமாக வருகிறார். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது மேசமனைக்கும், ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி என்று சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேசமனைக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனம் ராசி அன்பர்களே, குரு பகவானை ஆட்சி வீடாக கொண்ட இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்கள் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசியிலேயே ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். அதாவது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம், விஷத்தன்மை கொண்ட அந்த ராகு உங்க ராசி லக்னத்திலே உட்கார்ந்திருக்கார். சூரிய பகவான் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய சூரியனும் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனும் உங்க ராசியில உட்கார்ந்திருக்கார். அப்போ ராசியில ஆறு எட்டாம் அதிபதிகள் ஒன்று கூடி ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன குழப்பங்களை கொடுக்கும், தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்தும், எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது உங்க மனதில் வந்து வந்து விலகக்கூடிய தன்மை. அப்போ எந்த ஒரு புதிய விஷயங்கள் இந்த மாதம் ஆரம்பித்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
நீங்களாவே ஒரு டிசிஷனை எடுத்து அதை செயல்படுத்துவதை தவிர்ப்பது நல்ல. குருமார்களினுடைய துணை, உங்கள் குடும்பத்தினரோட கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுப்பது தான் சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடம், அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ தனம் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான தன வருவாயை தரும். ஏன்னா தனஸ்தான தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு. அப்போ பொருளாதாரம் ஏற்றத்தை தரக்கூடிய தன்மை. அப்போ காசும் வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும். அப்போ அந்த செலவுகளை சுப செலவுகளாக செய்து கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கார். அதாவது குடும்பஸ்தானத்தின் அதிபதி செவ்வாயோட சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாகவே வெளிப்படக்கூடிய தன்மை. சகோதரர்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, சகோதர சகோதரிகள் சார்ந்த அந்த குடும்ப உறுப்பினர்கள் இரத்த பந்தங்களுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ குடும்பஸ்தானத்தின் அதிபதியான அந்த செவ்வாய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனால குடும்பத்தில் இருப்பவர்கள், கணவன் மனைவியாக இருப்பவர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக உங்க ராசியில் இருக்கார். அப்போ எதை செய்யலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற அந்த தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளணும். அப்போ மனசை பாசிட்டிவ் எண்ணங்களுக்கு செயல்படுத்தணும். அதாவது இது செய்தால் நன்று அப்படிங்கிறது உள்ளுணர்வு உங்களுக்குள்ள சொல்லும், அதன்படி செயல்படுவது சிறப்புங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஊடக சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல மேன்மைகள், அதன் மூலம் புகழை அடையக்கூடிய தன்மை என்ற மூன்றாம் இடம் என்பது புகழ் அல்லவா, புகழை குறிக்கக்கூடிய அல்லவா. அப்போ உங்களுக்கு கடந்த காலத்தில் நீங்கள் செய்த வேலை அல்லது தொழிலின் மூலமாக ஒரு புகழ் மேன்மையை தரக்கூடிய, ஒரு அங்கீகாரம் தரக்கூடிய விதத்தில் தான் இந்த மாதம் உங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்திலும் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம், இந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசியிலேயே அமர்ந்து நீசமாகி நீச பங்கமாகி அந்த வலுப்பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம், சுகஸ்தானத்தை வலுப்பெறக்கூடிய அமைப்பிற்கு. அப்போ நிச்சயமா செலவுங்கிறது நீங்கள் ஏதாவது சொத்துக்களை வாங்கி, அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வது சிறப்பு அப்படிங்கிறது சொல்றேன். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் பணம் செலவாகி கொண்டே இருக்கும், அதற்கு ஒரு இடத்தை வாங்கி போடுவதற்கு சிறப்பு. அல்லது கட்டின வீட்டை வாங்குவதும், இதுவரைக்கும் ஒரு வீடு வாங்க முடியலையே, தனது கனவு இல்லத்தை வாங்க முடியலையே என்று அலைந்து திரிந்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு லொக்கேஷன் இந்த இடத்துல வாங்கினா சரி அப்படிங்கிறதையும், அல்லது ஒரு விவசாய நிலம் வாங்கக்கூடிய அமைப்பையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். நல்ல உழைப்பீங்க, விவசாயத்தில் இருக்க நல்ல உழைப்பீங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நிச்சயமாக உண்டு.
ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் இங்க பார்வை பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய தன்மை, நிச்சயமாக குழந்தைகள் சிறப்பாக வளரக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய படிப்பு சிறப்பாக இருக்கும். எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த கோர்ஸ் கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. குருமார்களுடைய துணை, ஆசீர்வாதம். இதுவரைக்கும் எந்தெந்த இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு கொண்டு, ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது கடவுள் ஸ்தானம் அல்லவா, எந்த இஷ்ட தெய்வத்தை வழிபட்டு கொண்டிருந்தீர்களோ அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய துணையோடு நீங்கள் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில், அதாவது வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மை, ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணக்கூடிய தன்மை, அல்லது தன்னுடைய சொந்த ஊரை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வேலையை விட்டவர்கள், வேலையை இழந்தவர்களுக்கு நிச்சயமாக, ஏன்னா ஆறாம் பாவத்தை வளர்க்கும் என்கின்ற முறையில் ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறதுனால வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் இந்த சனி செவ்வாய் இந்த இரண்டு பாவகிரகங்கள் ஒன்று சேர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்ப்பு பகைங்கிறது எதிர்ப்பு பகைங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஆனால் யார் உங்களுக்கு எதிர்ப்பை கொடுத்தார்களோ, யார் உங்களுக்கு விளங்கத்தை கொடுத்தார்களோ அவர்களை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ எந்த வரன் எதை பார்த்தாலும் சரியான டாக்குமெண்ட், சரியான இது இருக்காங்கிறத விசாரித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களும் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். கூட்டு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற அந்த உத்வேகமும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தன்மை. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால, எட்டாம் இடம் வலுப்பெறுகிறதுனால, அந்த எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் யாராவது கொடுத்து ரிட்டர்ன் ஆகலைன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ரிட்டர்ன் வருவதற்கான வாய்ப்புகள். ஏழாம் இடம் எட்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம் அல்லது வெளி தேசத்தை குறிக்கக்கூடிய இடம்ங்கிறதுனால வெளிநாட்டுக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ண உறுதியோடு இருக்கின்ற இந்த மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. வெளிநாட்டு அந்நிய முதலீடுகள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும். அந்த தகப்பன் வர்க்கம் சார்ந்த விஷயத்திலும் இந்த பாகப்பிரிவினை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி விஷயத்திலும் இந்த மாதம் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு சால சிறந்தது. பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால அந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம்ங்கிறதுனால தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்கிறதுனால நிச்சயமாக தொழில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அல்லது வேலையில் ஒரு மாற்றம், அது எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. ஒரு சிலரை வந்து இந்த டிபார்ட்மெண்ட் டு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆக இருக்கலாம், அல்லது அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு வரும், அதற்கு தகுந்த மாதிரி செலவுகளும் வரும். அந்த செலவுகளை எல்லாம் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் அதிபதி ஆக இருக்கக்கூடிய சுக்கிரன் எட்டாம் அதிபதியாகவும் வருகின்ற காரணத்தால் யாருக்கும் பணம், அதாவது ஜாமீன் கையெழுத்து, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு, அதாவது இந்த குரு அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை இதன் மூலமாக கூடுதல் வருமானங்கள் பெறக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்கித்துறையில் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மையும் ஏற்படுத்திவிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் என்பது நிச்சயமாக உண்டு. என ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி, அதாவது பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறதுனால அரசாங்க சம்பளம் உங்களுக்கு வருவதற்கான தன்மை, அரசாங்க ரீதியில் எந்தெந்த பிரச்சனைகள் தடைபட்டு கொண்டிருந்ததோ அதெல்லாம் செயல்படுத்தக்கூடிய தன்மை, அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசியிலேயே ராகுவும் ஏழாம் இடத்தில் கேது இருக்கிறதுனால நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் விநாயகர் பெருமானை வழிபடுவதும், ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று துர்க்கையம்மனை வழிபடுவதும் உங்களுக்கு சாலச் சிறந்தது. அதே சமயத்தில் வியாழக்கிழமை என்று உங்கள் ராசிநாதனை வலுப்படுத்துவதற்கு தட்சிணாமூர்த்தி சென்று வழிபட்டால் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குறைகள் நிவர்த்தியாகும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஏப்ரல் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி கிரக அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக பாருங்க.
சரியாக அமையல வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்திகள் இயங்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், இப்போ படித்தவுடன் எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எந்த கோர்ஸ் படித்தால் நமக்கு சிறப்பு என்பது நம்ம ஜாதகத்தில் இருக்கிறது, எப்போ நமக்கு திருமணம் நடைபெறும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.